குறைவான விலையில் 70 கிலோமீட்டர் மைலேஜ் தரும் சூப்பர் பைக். உலகின் மிகப்பெரிய டூ வீலர் சந்தைகளில் ஒன்றாக இந்தியா உள்ளது. இங்கு ஒவ்வொரு மாதமும் பல லட்சக்கணக்கான ஸ்கூட்டர்களும் பைக்குகளும் விற்பனையாகி வருகின்றன. குறிப்பாகவும் மிக குறைவான விலையில் கிடைக்கக்கூடிய ஆரம்ப நிலை பைக்குகளுக்கு இந்தியாவில் மிகப்பெரிய டிமாண்ட் உள்ளது. ஹீரோ மோட்டோகார்ப் மற்றும் ஹோண்டா போன்ற நிறுவனங்கள் எல்லாம் ஏராளமான ஆரம்ப நிலை பைக்குகளை விற்பனை செய்து வருகிறது. இந்த ஹீரோ மோட்டோகார்ப் நிறுவனத்தின் ஹீரோ HF deluxe மிக பிரபலமான ஆரம்ப நிலை பைக்குகளில் ஒன்றாக உள்ளது. குறைவான விலை மற்றும் சிறப்பான மைலேஜ் போன்ற காரணங்களால் ஒவ்வொரு மாதமும் மிக சிறப்பான விற்பனை எண்ணிக்கையை கொண்டுள்ளது. இதற்கு நடப்பு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதமும் விதிவிலக்கல்ல. ஹீரோ HF deluxe பைக்கின் சேல்ஸ் ரிப்போர்ட் ரஸ்லைன் தளத்தில் தற்போது வெளியாகியுள்ளது. இதன்படி பார்த்தால் இந்திய சந்தையில் நடப்பு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 91,082 ஹீரோ HF deluxe பைக்குகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. ஆனால் கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் வெறும் 61,000 பைக்குகள் மட்டுமே விற்பனை செய்யப்பட்டிருந்தன. அதாவது கடந்த 2024 நவம்பர் மாதத்துடன் ஒப்பிடும்போது நடப்பு 2025 நவம்பர் மாதத்தில் 29,837 பைக்குகள் அதிகமாக விற்பனை செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் இந்த பைக் விற்பனையில் 48.72% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் 2025 நவம்பர் மாதம் இந்திய சந்தையில் மிகவும் அதிகமாக விற்பனை செய்யப்பட்ட டாப் 10 மோட்டார் சைக்கிள் பட்டியலில் நாலாவது இடத்தை பெற்றுள்ளது. இந்த பட்டியலில் முதல் மூன்று இடங்களை ஹீரோ ஸ்பிளண்டர், ஹோண்டா சைன் மற்றும் bajaj பல்சர் ஆகிய பைக்குகள் உள்ளன. தற்போதைய நிலையில் ஹீரோ HF deluxe பைக்கின் ஆரம்ப நிலை வேரியண்ட்டின் விலை வெறும் 55,992 ரூபாயாக இருக்கிறது. இதே நேரத்தில் இதன் டாப் வேரியண்ட்டின் விலை 68,000 ரூபாயாக இருக்கிறது. இவை ஹீரோ மோட்டோகார்ப் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் குறிப்பிட்டுள்ள எக்ஸ் ஷோரூம் பிரைஸ் ஆகும். அத்துடன் இது ஒரு சில செல்போன்களை விடவும் மிக குறைவானது. ஹீரோ HF deluxe விலை குறைவாக பைக்காக இருந்தாலும் கூட LED lamp மற்றும் முழு டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் போன்ற வசதிகளை எல்லாம் வழங்கப்படுகின்றன. அத்துடன் மைலேஜை அதிகரிக்கவும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கவும் உதவி செய்யும் i3S தொழில்நுட்பமும் இதில் பைக்கில் உள்ளது.